வணக்கம், நான் சுப.வீரபாண்டியன். யாழையும் குழலையும் விட குழந்தைகளின் மழலை தான் இனிமையானது என்றார் வள்ளுவர். நமக்கும் அப்படித்தான். குறு குறு நடந்து இட்டும் தொட்டும் கவ்வியும் துழந்தும் நெய்யுடை அடிசில் மெய்பட விதிர்த்தும் ஓடி வரும் குழந்தையின் அழகை படம் பிடித்து காட்டியது புறநானூறு. நாம் படித்து படித்து மகிழ்ந்தோம். குழந்தையை பார்த்து ஆடி வரும் தேனே, நீ என் கன்னத்தில் முத்தமிட்டால் உள்ளம்தான் கள்வெறி கொள்ளுதடி என்று பாடினார் பாரதியார். நமக்கும் கூட அப்படித்தான். ஆனால் அதே குழந்தைகள் தலித் சமூகத்திலே பிறக்கும் குழந்தைகளாக இருந்தால் இது குறித்தெல்லாம் நாம் கவலைப்படக்கூடாது, அந்த குழந்தைகளை எரித்து விடலாம் என்று சொல்லித் தருகிறது சாதியம். தில்லியில் இரண்டு குழந்தைகள் அவர்கள் தலித் சமூகத்தில் பிறந்தார்கள் என்பதற்காக எரிந்து வெந்து போயிருக்கிறார்கள். நாம் இலக்கியங்களையும் ரசித்துக் கொள்கிறோம், இந்த சாதி வெறியையும் சகித்துக் கொள்கிறோம். விந்தையான மனிதர்கள் நாம்.